ஹாய் வணக்கம் நண்பர்களே, நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் உள்ள வானிலை தகவலை பார்க்க போகிறோம். ஏப்ரல் 1ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 14ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் பகல் நேரங்களில் 100 டிகிரி ஃபேரன்ஹீட் வெப்பநிலை பதிவாகும். பெரும்பாலான மாவட்டங்களில் புழுக்கம் அதிகமாக இருக்கும். ஏப்ரல் 1ஆம் தேதியான இன்று மற்றும் மாலை இரவு நேரங்களில் மேகமூட்டங்கள் உருவாக தொடங்கிரும். ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து கோடை மழை தமிழ்நாட்டில் பெய்ய ஆரம்பிச்சிடும். இந்த கோடை மழையானது ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 11ஆம் தேதி வரைக்கும் தமிழ்நாட்டில் இருக்கும். அதாவது பகல் நேரங்களில் வெப்பம் மற்றும் புழுக்கம் அதிகமாக இருக்கும். மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தமிழ்நாட்டில் உள்ள அனைத்து மாவட்டங்கள்லையும் நமக்கு மிதமான மழை, சாரல் மழை, சில இடங்களில் கனமழையும் பெய்யும். இந்த மழையானது ஏப்ரல் 2ஆம் தேதியிலிருந்து ஏப்ரல் 7ஆம் தேதி வரைக்கும் இருக்கும். இதன் பிறகு வங்கக்கடலில் ஒரு காற்றழுத்த தாழ்வு நிலை ஒன்று உருவாக போகுது. இந்த காற்றழுத்த தாழ்வு நிலையால் தமிழ்நாட்டில் ஏப்ரல் 8, 9, 10, 11 ஆகிய 4 நாட்கள் மறுபடியும் மழை பெய்யும். இந்த மழையானது கனமழை, சில இடங்களில் மிக கனமழையும் பெய்யும். இதன் பிறகு ஏப்ரல் மாதங்களில் சில நாட்கள் அதிக வெப்பம் இருந்தாலும் இடையிடையே காற்று சுழற்சி, காற்றழுத்த தாழ்வு நிலை வந்து தமிழ்நாட்டில் கோடைக்கால மழையை தீவிரப்படுத்தும். அதாவது பெரும்பாலும் மாலை அல்லது இரவு அல்லது அதிகாலை நேரங்களில் தான் இந்த கோடை மழை இருக்கும். குறிப்பிட்ட சில நாட்கள் மட்டும் பகல் நேரங்களையும் கனமழை காணப்படும். அது நாட்கள் நெருங்கும் போது எந்தெந்த மாவட்டங்களில் மழை இருக்குங்கிறது நான் வீடியோக்களை பதிவு செய்கிறேன். இதே போல் மே மாதங்கள்லையும் பகல் நேரங்களில் சில நாட்கள் வெப்பம் அதிகமாக இருக்கும். கோடைக்கால மழையும் தீவிரமாக இருக்கும். தென்மேற்கு பருவமழையானது மே இறுதி நாட்கள் அல்லது ஜூன் முதல் வாரம் தமிழ்நாட்டில் மற்றும் கேரளாவில் தொடங்க ஆரம்பிச்சிடும். இந்த வருடம் தென்மேற்கு பருவமழையானது சராசரிக்கு அதிகமாகவே தமிழ்நாட்டில் அனைத்து மாவட்டங்களையும் பதிவாகும். அறுவடை விவசாயிகள் வானிலை அறிந்து விவசாயம் செய்ய வேண்டும். ஏனென்றால் ஏப்ரல் மற்றும் மே மாதங்களில் வெப்பநிலை அதிகமாக இருந்தாலும் சில நாட்கள் கனமழை, மிதமான மழை பெய்யக்கூடும். இதனால் சற்று எச்சரிக்கையாக விவசாயிகள் இருக்க வேண்டும். வானிலையை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொரு நாளும் பல மாற்றங்கள் காணப்படும். ஸோ தொடர்ந்து இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படி பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் கொடுக்குற வானிலை தகவல் உங்களுக்கு வந்து சேரும். மீண்டும் அடுத்த வீடியோவில் வேறொரு நாள் வானிலை தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.